கருணாபுரத்தில் தான் சாராயம் குடிப்பார்.
அங்கே போய் தான் குடிப்பாங்க.
ஆ, ஏன்னா மலிவாக கிடைக்குது சாராயம் அப்படின்னு.
ஆ. ஆ.
இப்போ சாயந்தரம் அந்த மாதிரி அப்பாவுக்கு வாமிட்டு ப்ளட்டு இதெல்லாம் இதாகுது, மோசம் போயிட்டார் போயிட்டுருக்கு
ஆ. வயிற்றால வாயால எல்லாமே கரெக்டாக போயிருக்கு.
வயிற்றால வாயில அப்படியே வீட்டில் அப்படி அப்படியே தான் கிடக்குதுங்க.
ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு
வயிற்ற வலிக்குது, வாயை வலிக்குது,
சும்மா உட்காருங்க
சொன்னாங்க.
ஊரில் எரியுது அப்படின்றாங்க.
உட்காருங்க உட்காருங்க. ஆ.
அப்படின்னு உடனே முன்னாடி வீட்டிலலாம் எல்லாம் வயிறு எரியுது, தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ரவோ கூல்ட்ரிங்க்ஸ் 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் அதை வாங்கி குடிச்சிங்க.
ஆ.
அப்புறம் 108க்கு எவ்வளோ ட்ரை பண்ணிருக்கிறாங்க, வண்டி எதுவும் வரல.
ம். ம்.
ஒரு 1.5 மணி நேரம் கழித்து ஒரு வண்டி வந்துச்சு. அது வந்தோடனே அவர் பார்த்தாரு, கொஞ்சம் இதாகிட்டு இருக்குது, பல்ஸ் குறைஞ்சிட்டு இருக்குது, நாங்கள் எதுக்கு வேறு வண்டி இன்ஃபெக்ஷன் ஆகிடும், வேறு வண்டி நாங்கள் ஊர்தி இருக்குல்ல அதில் வந்தாங்க.
பல்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு ஏற்ற மாட்டேன்ட்டார்.
அப்புறம் உள்ள இது மாதிரி சாராயம் அவன்கிட்ட சொல்லி இங்கே
இப்போ டெய்லியுமே சாராயம் குடிப்பாங்களா? அது பழக்கம் இருக்கா?
அவர் விவசாயம் பண்ணுறதால
டெய்லியுமே அங்கே தான் வந்து வாங்கி, அதான் கம்மியாக கிடைக்குது வாங்கி குடிக்கிறாருங்க அந்த இடத்துல.
கிடைக்கும்போது வாய்ப்பு கிடைக்கும்போது குடிப்பாருங்க, வாய்ப்பு கிடைக்கும்போது குடிப்பார்.
ஆ.
ஆனால் சாராயம் இங்கே மலிவாக கிடைக்கிறதுனால
எவ்வளோ சாராயம் இங்கே விற்கிறாங்க மலிவா?
50 ரூபாய்ங்களா பாக்கெட்டு, ஒரு பாக்கெட் 50 ரூபா.
50 ரூபாயா? ஆ.
ஒரு ஒரு சமயத்தில் 30 ரூபா 20 ரூபாய் கொடுப்பாங்களாம்.
30 ரூபா 20 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
அதில் வாங்கி கேட்க எங்கங்க கேட்குறாரு?
நீங்கள் திட்ட மாட்டீங்களா வீட்டில் சொல்லுங்க.
கேட்க மாட்டாங்க சார்,
ஆறு பேச்சும் கேட்க மாட்டாருங்க.
ஆ.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
உங்கள் அப்பாங்களா?
இவருக்கு அப்பா,
எனக்கு அப்பா.
உங்கள் மாமனார்.
எனக்கு மாமனார்.
ஆ.
எங்கள் பிள்ளைங்களாம் இங்கே வெளியே படிக்கிறதால நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் இருக்கிறோம்.
ஆ.
இவர் தான், அவர் அங்கே தான் இருக்கிறாரு அந்த வீட்லேயே.
ஆ.
எங்கள் நாத்தனார் இங்கே பக்கத்தில் மாமாந்தூரில் இருக்கிறாங்க.
ஹலோ, ஆ
ஆ.
இங்கே வந்துட்டு போ, எங்களை பார்க்க போ, டெய்லியும் வந்துடுவார் கள்ளக்குறிச்சிக்கு. வந்து இங்கே பாட்டில்லாம் பொறிக்கிட்டு இருப்பார்.
சரிம்மா, எல்லாம் வரட்டும், ஆள் வரட்டும்,
ஆ.
இந்த இதெல்லாம் பாட்டிலாம் பொறுக்கி விற்றுக்கிட்டு அதில் கிடைக்கிற காசை வாங்கிட்டு போய் அங்கே வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறாரு.
நீ வாம்மா, நீ வெளியே வாம்மா, நீங்கள்லாம் வெளியே வாங்க,
ஆனால் எப்போதுமே விற்கிது தான் சாராயம், எப்போதுமே
ஆமாம்,
வெளியே வந்துருங்கம்மா.
கிடைக்குங்க.
கிடைக்கும் இங்கே கருணாபுரத்தில் எப்பவுமே கிடைக்குதுன்றாங்க, எல்லா இடத்துலையும் கிடைக்குதுன்றாங்க. எங்கே நமக்கு தெரியலைங்க.
ஆ. அவர் பேர்? இறந்தவர் பேர்
கணேஷ்.
கணேசன் சார்.
கணேசன். எத்தனை வயசு இருக்கும்?
ஆ, அவர் 70 வயசு சராசரி போட்டிருக்கு.
70 வயசு. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதா?
போஸ்ட்மார்ட்டம் எதுவும் பண்ணலிங்களே, அப்படியே பாடி எடுத்துகிட்டு போ பாடி எடுத்துகிட்டு போனால் எப்படி பண்ணாமலே பாடி எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்களே, அது எப்படி?
போஸ்ட்மார்ட்டமே பண்ணாமல் பாடி
வண்டி ரெடியாக இருக்குங்களா? எப்போ
வண்டி ரெடியாக இருக்கா?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமலே நமக்கு எந்த இன்ஃபார்ம் கொடுக்கல, போஸ்ட்மார்ட்டம் பண்ணல, என்ன அறிக்கைன்னு நமக்கு தெரியல, நம்ம பாட்டுக்கு இது பண்ணிட்டு.
ஆ. ஆ.